Kalai Real Estate. இப்போ வந்திருக்க ப்ராப்பர்ட்டி தொண்ணூறு சென்ட்டுங்க. ஒரு அருமையான வீட்டோட சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. கிணறோட நமக்கு வந்திருக்குங்க ப்ராப்பர்ட்டி. லேண்டு சூப்பராக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். கிணத்துக்கடவு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ஃபுல் வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழகான ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Thank you.
தொண்ணூறு சென்ட் ப்ராப்பர்ட்டியை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லேண்டு பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக எம் தொண்ணூறு சென்ட்டுங்க. தொண்ணூறு சென்ட்டுக்குள்ள வந்து அழகான வீடுங்க. ஒரு அழகான பெரிய வீடு இருக்குது. ஆர்சி பில்டிங்கோட ஒரு வீடு இருக்குங்க. அப்புறம் எல்லாமே மரங்கள், எல்லா வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்லா வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து வீடை நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு ஆர்சி பில்டிங் போட்டு வீடு போட்டு வச்சுருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளம் நேராகவே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. தாமரைக்குளம் மெயின் ரோட்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் அந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக, பஸ் ரூட்டுக்கு பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நேராகவே பெரிய ஸ்கூல் காலேஜில் இருக்குங்க. நல்லா உங்களுக்கு போக்குவரத்துக்கு அருமையான வசதி இருக்குது. பஸ் ரூட்டுக்கு பக்கமாக இருக்குங்க. ஊர் பக்கமாக இருக்குது. பெரிய ஊர் ஒன்று பக்கமாக இருக்குது. சேஃப்டிக்கு சூப்பராக இருக்குங்க. சேஃப்டிக்கெலாம் பிரச்சனையே இருக்காது. நீட்டான ஏரியாங்க. லேண்டு வடக்கு பார்த்து நல்லா உங்களுக்கு வாஸ்துக்கு சூப்பரான பூமிங்க. நேரில் வந்து பார்த்தாலும் லேண்டு பிடிக்கும். எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. கிணறு இருக்குது, போர் இருக்குங்க. கிணத்துலேருந்து சேர் கொடுத்துருவாங்க. நல்ல தண்ணிங்க. கிணத்துலேருந்து உங்களுக்கு சேர் கொடுத்துருவாங்க. ஹவுஸ் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரூம் ஒரு ஹால் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இருக்குது, சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். லேண்டு பிடிச்சி வீடு பிடிச்சதுன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கலாங்க. லேண்டு நீட்டாக இருக்கும். வாஸ்துக்கு சூப்பரான பூமிங்க. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா தொண்ணூறு சென்ட் சேர்த்து ஒன்னேகால் கோடி கேட்குறாங்க. ஒரு கோடி இருபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி பேசி கொடுக்கலாங்க. எல்லா சௌகரியமும் இருக்குது. பஸ் ரூட்டுக்கு பக்கமாக இருக்குது. இதே மெயின் ரோட்டில் ரெண்டு கோடிக்கு போயிட்டு இருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாவது காடு தான். உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா லேண்டு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிக்கு ஏதோ டவுட் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெக்யர்மெண்ட் சொல்லி கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லேண்டு நல்லபடியாக உங்களுக்கு கிணத்துக்கடையில் நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுப்போம். Thank you.